வணக்கங்க. நம்ம அரசு நீர்நிலைகள் எங்கே இருக்குது அப்படிங்கிறத தகவல் கேட்டிருந்தோம். இதில் வந்து நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 10 தாலுக்காவில் 4 தாலுக்காவில் வந்து சரியான தகவல் வழங்கலை அப்படின்ட்டு மேல்முறையீடு போட்டிருந்தோம். மீதி 6 தாலுக்காவில் எந்த ஒரு பதிலுமே வரல. அதுக்கான மேல்முறையீடு போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சத்தியமங்கலத்திலிருந்து வருவாய்த்துறை இருந்து என்ன பதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் இல்லாத குளங்கள், குட்டைகள் உள்ளிட்ட நீர்நிலைகளின் விவரம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. தாளவாடி சைடில் 142 மழைநீர் குட்டைகள் இருக்குதுன்னு சொல்லி ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் வந்து நம்ம மேல்முறையீடு பண்ணினதுக்கப்புறமா லேட்டாக தான் நம்ம கை கிடச்சிருக்கு.
பரவாயில்ல, தாளவாடி வருவாய் வட்டாட்சியர், அதாவது தலைமை இடத்து துணை வட்டாட்சியருக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன்.
இவங்க மட்டும் மழைநீர் குட்டை இவ்வளோ குட்டைகள் இருக்குது, 1 2 இல்லைங்க, 142 குட்டைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல் கொடுத்துருக்காங்க. ஏன் மீதி இருக்கக்கூடிய இடத்துல வந்து எதுவுமே கொடுக்கல? இப்போ ஈரோடு வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் 44 கிராமம் இருக்குது, அதனால் எடுத்துத்தர முடியாது, எங்களுடைய வேலை பாதிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. 44 வருவாய் கிராமத்தில் இருந்து வருவாயை மட்டும் எடுத்துக்கிறவங்க ஏன் வருவாய் கிராமத்தில் இருக்கிற அரசு நீர்நிலைகளை வந்து தொகுத்து வழங்கக்கூடாது? மேல்முறையீட்டில் பார்க்கலாம். இல்லை அப்படின்னா அடுத்தது தகவல் ஆணையத்துறைக்கு போவோம். காத்திருப்போம் அடுத்த பதிலுக்காக. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.